வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு பதினேழு தாவர உலகங்கிற நமக்கு பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக்கான answers தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையே தேர்ந்தெடு. அதில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து தூதுவளியின் இரு சொற்பெயர் வந்து சொலானம் ட்ரைலோபேட்டம். இதில் சொலானம் என்ற சொல் எதை குறிக்கிறது? ஆன்சர் பேரினம். அடுத்து இரண்டாவது புளோரிடியன் ஸ்டார்ச் சேமிப்பு பொருளாக காணப்படும் பிரிவு. ஆர் ஆன்சர் வந்து ரோடோபைசி. அடுத்து மூன்றாவது கூட்டமைப்பாக காணப்படும் பாசி. ஆன்சர் வந்து வால்வாக்ஸ். அடுத்து நான்காவது உண்ண தகுந்த காளான். ஆன்சர் அகாரிகஸ். அடுத்து ஐந்தாவது மண்ணரிப்பை தடுக்கும் தாவரங்கள். ஆன்சர் பிரையோபைட்டுகள். அடுத்து ஆறாவது முதலாவது நில தாவரங்கள். ஆன்சர் வந்து டெரிட்டோபைட்டுகள். அடுத்து ஏழாவது பாருங்க, நன்கு வளர்ச்சியடைந்த வாஸ்குலார் திசுக்களை கொண்ட தாவர உடலம் காணப்படுவது. இதற்கான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவண ஆப்ஷன் டெரிட்டோபைட்டுகள். ரெண்டுக்குமே டெரிட்டோபைட்டுகள் தான். ஆறாவதுக்கு டெரிட்டோபைட்டுகள் தான், ஏழாவதுக்கும் டெரிட்டோபைட்டுகள் தான். அடுத்து எட்டாவது பாருங்க, இருசொற் பெயரிடும் முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு. அடுத்து ஒன்பதாவது பென்சிலின் ஒரு உயிர் எதிர்ப்பொருள், இது எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பூஞ்சைகள். ஆவணா ஆப்ஷன். நெக்ஸ்ட் நமக்கு கோயிட் எடுத்து நிரப்ப கொடுத்துருக்காங்க. இப்போ answers பார்க்கலாம். அதை பார்த்து நீங்கள் வந்து புக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க ஆன்சரை. ஃபஸ்ட்டு கோயிட்டிடம் பாருங்கள், வகைப்பாட்டியல் என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் லத்தீன். அடுத்து இரண்டாவது இருசொற் பெயரிடும் முறை முதன் முதலில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆன்சர் வந்து காஸ்பர்ட் பாகின். அடுத்து மூன்றாவது ஜெனிரா பிளாண்டாரம் என்ற நூ நூலை வெளியிட்டவர்கள் யாருன்னா பெந்தம் மற்றும் ஹூக்கர். அடுத்து ஒரு விதிலை தாவரங்கள் டேஸ் விதிலான மட்டுமே கொண்டுள்ளன. ஆன்சர் வந்து ஒரு. அடுத்து ஐந்து பழுப்பு பாசி டேஸ் வகுப்பை சார்ந்தது. ஆன்சர் பெயோபைசியஸ். பெயோபைசியஸ். அகார் அகார் டேஸ் என்ற பாசிலிருந்து பெறப்படுகிறது. ஆன்சர் ஜெலிடியம். அடுத்து ஏழாவது பூஞ்சைகளின் சேமிப்பு பொருட்கள் என்னதுன்னா கிளைகோஜன் மற்றும் எண்ணெய். அடுத்து எட்டாவது டேஸ் முதலாவது உண்மையான நிலத்தாவரம். ஆன்சர் டெரிட்டோஃபைட். அடுத்து ஒன்பதாவது டேஸ் தாவரங்களில் சைலம் மற்றும் புளோயம் காணப்படுவதில்லை. ஆன்சர் வந்து பிரையோபைட். ஒன்பதாவது ஆன்சர் வந்து பிரையோபைட். பத்தாவது டேஸ் தாவரங்களில் வலைப்பின்னல் நரம்பமைப்பு காணப்படுகிறது. ஆன்சர் வந்து இருவிதலை இருவிதை இலை தாவரங்களில் வந்து வலைப்பின்னல் நரம்பமைப்பு காணப்படுகிறது. ஆன்சரை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க நீங்கள்.
அடுத்து பார்த்து ஃபஸ்ட்டு சரியாக சொல்ல ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் சரி, ரெண்டாவதுக்கு வந்து தவறு. இரு சொல் பெயர் இரண்டு சொற்களை மட்டும் கொண்டிருக்கும்னு எழுதிக்கோங்க. இரண்டு சொற்களை மட்டும் கொண்டிருக்கும். மூன்றாவதுக்கான ஆன்சர் சரி, நான்காவதுக்கான ஆன்சரும் சரிதான். ஐந்தாவதுக்கான ஆன்சர் வந்து பைனஸ் ஒரு திறந்த விதை தாவரம்னு சொல்லி எழுதிக்கோங்க. தவறுன்னு எழுதிட்டு இந்த மூடியை அடிச்சுட்டு திறந்தன்னு போட்டுக்கோங்க. ஆறாவதுக்கு வந்து தவறுன்னு போட்டுட்டு நீர்வாழ்னு இருக்கும், அது வந்து நீரிலும் நிலத்திலும் வாழும்னு சொல்லி எழுதிக்கோங்க. அந்த நீரை அழிச்சிட்டு நீரும் நிலத்திலும் வாழும். அடுத்து ஏழாவது சரி, எட்டாவது சரி, ஒன்பதாவது வந்து தவறுன்னு போட்டுட்டு அது ஸ்போரோபைட் இருக்குல்ல, அதுக்கு அதுக்கு பதிலாக கேமிட்டோபைட்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து பத்தாவதுக்கும் ஆன்சர் சரிதான். தவறுன்னு போட்டுட்டு அது எது தப்போ அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக சரியான ஆன்சரை எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொறுத்துக. ஃபஸ்ட்டு சைனோபைசினா என்னதுன்னா நீல பச்சை பாசி. அடுத்து குளோரோபைசி அப்படின்னா பச்சை பாசி. அடுத்து ப பேயோபைசினா பழுப்பு பாசி. அடுத்து வந்து ரோடோபைசினா சிவப்பு பாசி. ரெண்டு ஒன்று நாலு மூணு. இப்போ நம்ம ஒன் மினிட்ல answers பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் கொஸ்டின்ஸ்க்கான answers பார்க்கலாம். Thank you.